தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நான் இந்த காரியத்திலே ஈடுபட நேர்ந்தது. சைவ வைணவ சமயங்களை சார்ந்தவர்களே, நான் ஒன்றை குறிப்பிட விரும்புகிறேன். நான் பகுத்தறிவு இயக்கத்தை சேர்ந்தவன் தான். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் மூன்று முறை ராஜ்யசபாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த அந்த வசந்த காலமான அந்த சூழலில் நான் நாடாளுமன்ற மாநிலங்களவையில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தேன். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய வைணவ கோவில்களின் கர்ப்பகிரக மூலஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சிலைகளை எண்பத்தி இரண்டாம் வருடம் அமெரிக்க வாஷிங்டனில் நடைபெற்ற பெஸ்டிவல் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் திருவிழா என்ற நிகழ்ச்சிக்கு இந்த சிலைகளை அனுப்பி வைக்க தவறான யோசனையின் காரணமாக அன்றைய தலைமை அமைச்சர் இந்திரா காந்தி முடிவெடுத்ததை காஞ்சி பெரியவாளாக இருந்தாரே முன்பு சங்கராச்சாரியார், இது கூடாது என்று கடிதம் எழுதினார். பலன் இல்லை. நான் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் அனைத்து முக்கிய கட்சிகளினுடைய தலைவர்களையும் கையெழுத்தையும் பெற்று வாதத்தை தொடங்கினேன். அப்பொழுது சொன்னேன், கோயில் மூலஸ்தானத்து சிலைகளை நீங்கள் அனுப்புகிறீர்களே, அது பழுதடைந்தால், அது சேதமடைந்தால் எத்தனை கோடி பக்தர்களினுடைய உள்ளம் புண்படும். கோயிலுக்கு செல்லுகிற பக்தன் தெரியாமல் அதனுடைய சுவற்றிலே, காம்பவுண்டு சுவற்றிலே கால்பட்டு விட்டாலும் செங்கல்லை தொட்டு கும்பிடுகிறான், அதற்கு புனிதம் இருப்பதாக கருதி கொண்டு. சிலைகளையே அனுப்புகிறீர்களே, அதற்கு சேதம் ஏற்பட்டு விட்டால் கோடானு கோடி பக்தர்களின் உள்ளம் நொறுங்கி போகுமே, ஏன் இந்த பாவத்தை செய்கிறீர்கள், அனுப்பாதீர்கள் என்ற போது அந்த துறை அமைச்சராக இருந்த ஒரிசா மாநிலத்து அரச குடும்பத்தைச் சேர்ந்த சிங்தேவ் எழுந்து, those idols have been insured, அதற்கு காப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். நான் உடனே கேட்டேன், what rate you have been you have fixed for that பக்தி, பக்திக்கு என்ன ரேட் வைத்திருக்கிறீர்கள் என்று நான் கேட்டேன். பாரிஸ் நகரத்திலே இருக்கக்கூடிய மோனோலிசா ஓவியத்தை, அந்த சித்திரத்தை அந்த மக்கள் போற்றி பாதுகாக்கிறார்கள். அடால்ஃப் ஹிட்லர் பிரான்ஸ் மீது படையெடுத்து பிரெஞ்சு நாட்டை அடிமையாக்கி ஸ்வஸ்திக் கொடியை பறக்கவிட்ட அந்த காலகட்டத்தில் மோனோலிசா ஓவியத்தையும் அங்கிருந்து கொண்டு வாருங்கள் என்று கட்டளையிட்ட போது நாஜி படைகளினுடைய தளபதிகள் சொன்னார்கள், பிரெஞ்சு தேசமே மீண்டும் ஒரு புரட்சியை சந்திக்கும், அந்த ஓவியத்தை நாம் இங்கே கொண்டு வரக்கூடாது என்று அந்த முயற்சியை கைவிட்டார்கள். ஒரு ஓவியத்தை கூட அனுப்புவதற்கு தடை செய்கிறார் என்றால் கோயில் மூலஸ்தானத்து சிற்பங்களை எப்படி நீங்கள் வெளியே அனுப்பலாம் என்று கேட்டு அந்த வாதம் நண்பகலிலே உணவு இடைவேளைக்காக நிறுத்தப்பட்ட போது அத்வானி என்னை ஆதரித்து பேசினார், ஜஸ்வந்த் சிங் என்னை ஆதரித்து பேசினார், வடபுலத்து தலைவர்கள் பலரும் ஆதரித்து பேசினார்கள். நண்பகல் இடைவேளை நேரத்தின் போது பிற்பகலிலே தொடர்கிற வாதத்தில் மேலும் என்ன கேள்வி தொடுக்கலாம் என்று நான் என்னுடைய கோப்புகளை புரட்டி கொண்டிருந்த போது என் தோளிலே ஒரு லேசான அடி விழுந்தது. நான் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தேன். நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் எந்த தலைவரை பார்த்தால் அவர் கால்களை எம்பிக்கள் தொட்டு கும்பிடுகிறார்களோ அந்த முதுபெரும் தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கமலபதி திரிபாதி என் முதுகுக்கு பின்னாலே நின்று கொண்டிருந்தார். நான் திரும்பி பார்த்தேன். அவர் சொன்னார், my dear young friend, இந்த சபையில் ஒரு உருப்படியான வாதத்தை நீ கொண்டு வந்திருக்கிறாய், அதை பாராட்டுவதற்காகத்தான் நான் இங்கே உன்னிடம் உன் இருக்கைக்கு வந்தேன் என்று சொன்னார். என்னுடைய வாதத்தினுடைய அடிப்படையில் அந்த முயற்சி கைவிடப்பட்டது. தலைமை அமைச்சர் இந்திரா காந்தி தன் முடிவை மாற்றிக்கொண்டார். நான் சமயத்திலே நம்பிக்கை கொண்டவர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் பூஜை செய்து வழிபடுகிற, நைவேத்தியம் செய்கிற, உங்களுடைய வணக்கத்தை தெரிவிக்கிற கோவில்களின் மூலஸ்தான சிலைகளுக்கு இப்படி ஒரு ஆபத்து வந்ததென்று வேறு எவராவது முயற்சி எடுத்ததுண்டா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த நான் அதை தடுத்து நிறுத்தினேன் என்று சொன்னால், நாங்கள் எல்லா மதங்களையும் மதிக்கிறோம். இங்கே மதங்களின் மோதல் ஏற்பட்டுவிடக் கூடாது, இரத்த களரிகள் ஏற்பட்டுவிடக் கூடாது. அதை தொடக்கத்திலே முதன்மை செயலாளர் பேசுகிற போதே, யாதும் ஊரே யாவரும் கேளிர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கோட்பாடுகளை தந்த தமிழகத்தில்.